என்ன பொருளாதாரத்தில் அல்லாஹ்ட்ட சொல்லுவோம், எனக்கு இப்படி இப்படி தேவை என்று அல்லாஹ்ட்ட சொல்லுவோம். இந்த ஊரை நான் கட்டியெழுப்ப வேண்டும் நான் அல்லாஹ்ட்ட கேட்போம். கேளுங்கள், தருவான். நம்பிக்கையோடு கேளுங்க, நிச்சயம் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த வாசலை தாராளமாக திறப்பான். நான் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்வாக மதிப்பிடுறோம், அப்போது அல்லாஹ் அதிகம் என்ன நம்ப வேண்டிய விதத்துல நம்புறான். ஹக்க துக்காத்திஹி, ஈமான் கொள்ள வேண்டிய விதத்துல, அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்துல நம்புங்க. அல்லாஹ் எப்படி சொல்றான்? இப்படித்தான் நம்பணும். அல்லாஹ்வுக்கு முடியும், உலகத்தையே தர முடியும், ஆட்சியே தர முடியும், அதிகாரங்களை தர முடியும், அல்லாஹ்வுக்கு முடியும். முடியும் என்ற நம்பிக்கையோட சஜிதால இருந்து துஆ செய்யுங்க. அல்லாஹ்வுக்கு ஏன் முடியாது? இப்படி கொடுத்தான், இப்படி கொடுத்தான், அவருக்கு கொடுத்தான், இவருக்கு கொடுத்தான், உலகத்தையே கொடுத்தான், ஆட்சியை கொடுத்தான், செல்வத்தை கொடுத்தான், குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான், ஏன் தரமாட்டான்? முடியும். அப்ப அல்லாஹ்வுக்கு அந்த சக்தியை கொடுத்து என்ன செய்யுங்க? சஜிதால் அந்த நேரத்தில் நீங்க பிரார்த்தனை செஞ்சு பாருங்க, அவருடைய சுவையை நீங்கள் சீக்கிரத்தில் சுவைப்பீர்கள். முதலாவது சொல்றான். ரெண்டா, நீங்க கேட்ட நான் தந்துருவன்றான். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன சொல்றான், அந்த நேரத்தில் நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்றான் அல்லாஹ் தஆலா. இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு பொருத்தமான நேரம், தௌபா செய்யறதுக்கு மிக மிக பொருத்தமான நேரம் அந்த நேரம் தான். அல்லாஹ் நிறைய இடத்துல குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதாவது அல்லாஹ் வந்து நீங்க இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு பொருத்தமான நேரம் எதுன்னு சொன்னால் அது வந்து சுபுகுடைய நேரம், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரம் என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய நாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், அவர்கள் இரவிலே குறைவாகவே தூங்குகின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்கள் இரவில் குறைவாகவே தூங்குகின்றார்கள். வபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன், சகரு நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள். 51வது அத்தியாயம் 17வது வசனம். இது போல பல இடத்துல சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் அல்லாஹ் நல்லடியாரை பற்றி சொல்ற நேரத்தில், அருள் பாலிக்கப்பட்ட மக்களை பற்றி சொல்ற நேரத்தில் அதிகமா இந்த வசனம், இப்படியான வசனத்தை பேசுவாங்க. அவர்கள் இரவிலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள். நல்லடியாரை பற்றி பேச வசனங்கள் எடுத்து பாருங்க. அவர்கள் இந்த சகருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அப்ப சகருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வாங்கடா, எழும்பி தொழுது அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்வாங்க? கையேந்தி துஆ கேட்டு விட்டு இஸ்திக்ஃபார் செய்வார் என்ற செய்தி அல்லாஹ் உறுதிப்படுத்துறான். அவர்கள் அல்லாஹ் தஆலா நல்லடியாருடைய பட்டியல், சொர்க்கத்துடைய சொர்க்கவாசிய பட்டியல் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எடுத்து காட்டுறான்னு சொன்னால் நாங்கள் ஆசை வைக்கணும், எழும்புவோம். ரமலான் முடிஞ்சாலும் நான் எடுத்த பயிற்சியினை செய்ய வேண்டும், எனக்கு தொடராக வர வேண்டும், அந்த பக்குவத்தை தர வேண்டும். இது முக்கியமான நேரம், நான் தூங்கிவிடக் கூடாது. அல்லாஹ் வாரான்னு சொன்னா நான் ஏன் தூங்க வேண்டும்? மனைவிக்கு ஆசையை ஊட்டுங்க, பிள்ளைகளுக்கு ஆசையை ஊட்டுங்க, கிளம்பி துருவம் என்ற பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. இதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடிய அம்சத்தை அமைச்சுக் கொள்ளுங்க, மறந்துடாதீங்க. ரமலான் முடிஞ்சிருச்சு, சரி அடுத்த ரமலான் வரக்கூடிய யாரும் யோசிக்காதீங்க. ரமலான்ல கிடைச்ச பரக்கத்து கிடைக்கும்னு சொன்னால், ரமலான்ல கிடைச்ச அருள்வாசல் விசாலமா இருக்குன்னு சொன்னால், ரமலான்ல கிடைச்ச எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும்னு சொன்னால், நீங்க ரமலான் முடிஞ்சாலும் அமலை சரியா செஞ்சு பாருங்க, எல்லாம் கிடைக்கும், எல்லா சந்தோஷமும் உள்ளத்துல இருக்கும். நீங்க ரமலான்ல பாருங்க, யாரு சரி கஷ்டப்பட்டாங்களா, துயரப்பட்டாங்களா? கிடையாது. செல்வந்தரும் சந்தோஷமா தான் இருந்தாரு, ஏழையும் சந்தோஷமா தான் இருந்தார். யார் வீட்டுல சாப்பாடுல யோசிச்சு பாருங்க, சஹருக்கு எவ்வளவு சாப்பாடு, வேண்டிய சாப்பாடு, டெய்லி வித்தியாசமான சாப்பாடு.
இஃப்தாருக்கு வித்தியாசமான சாப்பாடு எப்படி வருது? அதெல்லாம் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட நாங்கள் அந்த அமல்ல சரியாக இருக்கும் பொழுது, அமல்ல நிறைவா இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? எங்களை அறியாம அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்? வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுக்கு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். நீங்க அல்லாஹ்வை பயந்து நடந்து கொண்டீர்கள் சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு வழியை காட்டுவான். வயர்சுக்கு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க்களை தருவான். இப்படி நீங்க இஃப்தாருக்கு பாருங்க, எல்லா வீட்லையும் சரி, அது ஒரு ஏழை சாமானிய ஒரு வீடாக இருக்கலாம், உச்சக்கட்டமான செல்வந்தர் வீடா இருக்கலாம், எவ்வளவு வித்தியாசமான சாப்பாடுகள், எவ்வளவு வித்தியாசமான, உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அந்த ரிஸ்க்கு எதுக்கு அல்லாஹ் தந்தான்? இறையச்சம், தக்வா, அமல். அந்த அமலை நாங்க ரமலான் முடிஞ்சு வச்சாலும் அல்லாஹ் எங்களை ரிஸ்க்ல எந்த குறையும் ஏற்படுத்த மாட்டான், எங்களுக்கு அந்த வளத்துல எந்த குறையும் ஏற்படுத்த மாட்டான், நிறைவை தருவான். அந்த நம்பிக்கை இருக்கணும். உமைய தவக்கல் அலல்லாஹ், யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ ஹஸ்புஹு, அவருக்கு அல்லாஹ் போதுமான அந்த நம்பிக்கை இருக்கணும். ரமலான்ல அமல் மூலமா என்ன கண்ணியப்படுத்தினான், ரமலான் முடிஞ்சாலும் இந்த அமலை நான் சரியா செஞ்சேன்னு சொன்னா அல்லாஹ் என்னை நிச்சயம் கண்ணியப்படுத்துவான், கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை நீங்க செஞ்சு பாருங்க. அந்த சுவையை நேரடியாக நீங்க சுவைப்பீர்கள். அந்த பழக்கத்தை நீங்க கொண்டு வாங்க. அதே போல அன்புக்குரியவர்களே, ரமலான் தந்த அடுத்த பயிற்சி சதக்காக்கள், ஜக்காத்துகள் கொடுக்கக்கூடிய பயிற்சி எங்களுக்கு ரமலான் தந்து. நீங்க பாருங்க, நிறைய பேர் சதக்காக்கள் வாரி வாரி வழங்கினார்கள். பெரும் பெரும் செல்வந்தர்கள், நடுத்தரமான செல்வந்தர்கள், சில அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய கூட சதக்கா கொடுக்க கூடிய விடயத்துல அதிகமாக ஈடுபடக்கூடிய காட்சியை நாங்கள் பார்த்தோம். கணக்கு பார்த்து சக்காத்துகளை கொடுத்து மேலதிகமாக அள்ளி வாரி வழங்கக்கூடிய காட்சிகள் ரமலான்ல பரவலாக நாடு முழுவதும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இது செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மாபெரும் அருள், மாபெரும் சிறப்பு. சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க நன்மையில போட்டி போடுறதுக்காக வேண்டி. யார சொல்லா பாருங்க, யார சொல்லலாம், அந்த செல்வந்தர்கள்லாம் நிறைய தர்மம் கொடுக்குறாங்க. அவங்க அப்படித்தான் பார்த்தாங்க, தவறா பார்க்கல. நிறைய தர்மம் கொடுக்குறாங்க, நன்மையில முந்திக்கிட்டே போறாங்க. யார சொல்லலாம், எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை யார சொல்லலாம். அப்படியா, நீங்க தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ்வுக்கு 34 தடவை சொல்லிக் கொள்ளுங்க என்ற ஒரு பயிற்சியை கொடுக்குறாங்க. அதை சொன்னா உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் ஒரு ஆர்வத்தை விட்டுறாங்க. சஹாபாக்கள் சந்தோஷம், மாஷா அல்லாஹ், எங்களுக்கு அப்ப அந்த நன்மை கிடைக்கும். அவங்க அதுலதான் போட்டி போட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. பொறாமை அதை இல்லாம ஆக்கணும், அவருக்கு அப்படி போச்சு, அதான் இல்ல. நன்மையில நாங்க அவங்களுக்கு ஈக்குவலா வரணும், நன்மையில நாங்க அவங்களை முந்தணும். அதனால தான் நீங்க பாருங்க, உமர்ல சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, நான் எத்தனையோ தடவை இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா முந்துறதுக்கு நான் எவ்வளவு முயற்சி செஞ்சேன், இப்படி சரி ஒரு தடவை சரி இந்த சதக்கா கொடுக்கக்கூடிய விஷயத்துல அவரை முந்தணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஒரு தடவை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கோத்திரத்திலிருந்து ஒரு கூட்டம் வராங்க. பார்ப்பதற்கே ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பரிதாபப்படக்கூடிய ஒரு காட்சி. சேட்டெல்லாம் ஆடையெல்லாம் கிழிஞ்சிருக்குது, பசியில பட்டின அப்படியே வாடி வதங்கி வந்திருக்கிறாங்க. அவங்க மக்களை பார்த்து ரசூலுல்லாஹ்க்கே கண் கலங்குது. இப்படி ஒரு கூட்டமா, என்ன மக்களை இப்படி ஒரு கூட்டமா, இப்படி ஒரு ஏழைகளா அப்படியே மெம்பர்ல ஏறுறாங்க. எல்லா சஹாபாக்களும் கூட உருக்கமா பயன் சொல்றாங்க, உதவி செய்யறாங்க. கடைசியில சொல்றாங்க, இந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கன்ற உடனே எல்லாரும் போறாங்க. அந்த உருக்கமான உபதேசத்தை கேட்ட உடனே இந்த ஏழைகளுக்கு வாடி வாடி வதங்கி வந்திருக்கக்கூடிய ஆடையெல்லாம் கிழிஞ்சி வந்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு உதவி செஞ்ச ஆசையில் எல்லா சஹாபாக்களும் போறாங்க. என்னென்ன இருந்துச்சு அதான் கொண்டு வந்தாங்க. சும்மா ரசூலை கேட்டு பார்த்தாங்க, நீங்க என்னப்பா கொண்டு வந்தீங்க, நீங்க என்னப்பா கொண்டு வந்தீங்கன்னு. இப்ப உமர் இல்லாம போகும்போது நினைச்சிட்டு போனாங்க, இதுதான் கடைசி சந்தர்ப்பம், அபூபக்கர் இந்த தடவை நான் முந்தணும் தான் போனாங்க. அப்ப உமர் அலிலா அவன்கிட்ட கேட்கறாங்க, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? நான் வீட்டில் உள்ளதை அறவாசி கொண்டு வந்துட்டேன். அபூபக்கர் சித்திக் எல்லாட்ட கேட்டாங்க, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன், அல்லாவும் அல்லாவோட ரசூல் தான் வீட்டில் இருந்தாங்க. உமர் அல்லா சொல்றாங்க, இவரை ஒரு காலம் முந்த முடியாது, இந்த அபூபக்கரை ஒரு நாளும் நான் தோற்கடிக்க முடியாது. ஏன்னா சஹாபாக்கள் அப்படி போட்டி போட்டாங்க. ஆகவே அந்த அருள், அந்த செல்வம் என்பதை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாபெரும் அருள் ஒன்று. அது யாருக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அல்லாஹ் தெரிவு செய்யக்கூடியவர்களுக்கு தான் கொடுப்பான். அதை அவங்க சரியா ஏழைகளுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் ஏன் கொடுக்குறான்டா, நான் உனக்கு தரந்த ரிசுக்கு, அந்த ரிசுக்கை வந்து உன் மூலமாக ஒரு நூற்றுக்கணக்கான ஏழைகளுக்கு நீ ரிசுக்கு வழங்கணும். அல்லாவுக்கு அந்த அல்லாஹ் ரிசுக்கு அளிப்பவன். அல்லாஹ் சில நல்லடியார்களை தெரிவு செய்யறான், சில முக்கியஸ்தர்களை தெரிவு செய்யறான். தெரிவு செஞ்ச செல்வத்தை கொடுக்குறான் தான் வச்சுக்கோ. நீ என்ன செய்யணும்? நீ ஒரு 50 ஏழை, நீ ஒரு 100 ஏழைக்கு, நீ கஷ்டப்படுற மக்களுக்கு நீ ரிஸ்க் கொடுத்து நீ அதன் மூலமா என்ன செய்யணும்? உள ரீதியாக சந்தோஷப்படணும். நான் எனது அருளை உனக்கு நான் தந்து கொண்டே இருப்பேன். அப்ப இது ஒரு கிஃப்ட் ஒன்று. நிறைய பார்க்கும் மாஷா அல்லாஹ், நிறைய வாரி வழங்கக்கூடிய வீடுகளுக்கு தேடி சென்று போய் கொடுக்கக்கூடிய, போகாத செல்வந்தர்கள் எல்லாம் மூட்டையை கொண்டு போய் வாகனத்துல கொண்டு போய் இறக்கி இந்தாங்கன்னு போய் கொடுக்கக்கூடிய காட்சி நாங்கள் கொழும்பு போன்ற போது நிறைய கண்டோம். அந்த அளவுக்கு இறங்கினார்கள் செல்வந்தர்கள். அல்ல அந்த அளவுக்கு அவருடைய உள்ளங்களை தாராளமாக விரிவாக கொடுத்தான்னு சொன்னால் அந்த பழக்கம் ரமலான்ல மட்டுமல்ல, ரமலான் முடிந்தாலும் எனது குடும்ப அங்கத்தவரை கஷ்டப்படுறார், ஏழையாக இருக்கிறார், அவர் கஷ்டப்படுறார், இவருக்கு உதவி செய்யும் என்ற அந்த மனப்பாங்கு, அந்த தாராள தன்மை தொடர்ந்து இருக்கு என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், ரமலானை ஒரு அமைப்பாக ஒரு கருவாக வைத்து இதை நீங்க என்ன செய்யுங்க, நகர்த்திக் கொண்டே போங்க, கொண்டுகிட்டே போங்க. ரமலானுக்கு மட்டும் அருள் இல்ல, ரமலானை மட்டும் தான் தரமாட்டேன், எல்லா நேரத்தையும் தருவேன், நீங்க உங்களை தயார் பண்ணிக்கோ, நீங்க எல்லா நேரத்தையும் கொடுப்பதற்கு தயாராங்க, நான் என் வளம் வந்து கொண்டே இருக்கும் என்ற செய்தியை தான் இந்த சதக்கா என்று சொல்லக்கூடிய எங்களுக்கு அல்லாஹ் எடுத்து நியமத் அல்லாஹ் அந்த நியமத், அதுக்கு நாங்கள் அதிகமாக நன்றி செலுத்த. அல்லாஹ் என்ன தெரிவு செஞ்சிருக்கிறான், என் மூலமா ஒரு 10 ஏழையை வாழ வைக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான், உலக மக்களே வாழ வைக்கிறான். அதிலே அல்லாஹ் என்னை தெரிவு செஞ்சு ஒரு 10 ஏழைக்கு தொடர்ந்து உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான், ஒரு 50 பேருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கான்னு சொன்னா அல்லாஹ் என்னை தெரிவு செஞ்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு செஞ்ச பெரிய நியமத் இது என்ற அடிப்படையில செல்வந்தர்கள் சந்தோஷப்படும், நடுநிலைமையாளர்களும் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்கணும், அது கீழே உள்ளவர்கள் நானே கொடுக்கணும். எல்லாரும் ஆசைப்பட்டு நான் என்ன கொடுக்கிறது யாரும் யோசிக்கூடாது. எனக்கு முடிஞ்சது 100 ரூபாய் கொடுப்பேன், எனக்கு முடிஞ்சது 500 ரூபாய் கொடுக்கணும், எனக்கு கொடுக்க முடியும் 1000 முழு கொடுப்போம் என்ற ஒரு நிலைப்பாடு அமைத்துக் கொள்வோம் என்று செய்தது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் 2 மலக்குமார் வாராங்களாம், வந்து துவா கேட்பாங்களாம், யா அல்லாஹ், டெய்லி நடக்கும் இந்த சம்பவம், இந்த நிகழ்ச்சி, யா அல்லாஹ் யாரெல்லாம் கொடுத்தார்களோ அவருக்கு நீ நிறைய கொடியா அல்லாஹ், யாரெல்லாம் இருந்து கொடுக்காமல் இருந்தார்களோ அவருக்கு எடுத்துறியா அல்லாஹ். யாருடைய துவா? மலக்குடைய துவா.
இல்லைன்னு மட்டும் சொல்லக்கூடாது. ரசூலா பாருங்க, ரசூலா எப்ப சரி இல்லைன்னு வார்த்தை பயன்படுத்திக்கிறாங்களா? பயன்படுத்தவே மாட்டாங்க. அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ரசூல்லாவோட பெரும் செல்வந்தரும் கிடையாது, ரசூல்லாவோட அடிமட்ட ஏழையும் கிடையாது. அப்படி வாழ்ந்தார்கள். சரித்திரத்தை படிச்சு பார்த்தாங்க. உச்சக்கட்டமான செல்வந்தர் எவ்வளவு வந்தாலும் சரி, அன்பளிப்பு வாரதெல்லாம் இங்கிட்டு வாரம் 100 ஒட்டகம் 50 ஒட்டகம் அடிமை அப்படியே மாத்துவாங்க, கைமா. நான் நீங்க 50 வச்சுக்கோங்க, நீங்க 10 வச்சுக்கோங்க. ரசூலா தன்னிடத்துல எதையும் வச்சுக்க விரும்பவே மாட்டாங்க. அப்படித்தான் அந்த மனைவியும் பயன்படுத்தியிருந்தாங்க, மனைவியும் பக்குவப்படுத்தியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு முறை 2 பெண் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு தாய் யாசம் கேட்டு அப்படியே வாராங்க. மிஸ்கின் வாரான். 3 ஈச்சம்பழ ரசூலா சாப்பிடறதுக்கு வச்சிருக்கிறான். அப்ப என்ன சொல்றான்? அந்த பிள்ளைகள் பசி அழுகுது. தாய் யாசம் கேட்டு நேரத்தை அப்படியே தூக்கி கொடுக்குறான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அடே இந்த கணவருக்கு சாப்பாடு நானும் இதுதானே இருக்குது அப்படி யோசிக்கிறேன், இந்தாங்கன்னு தூக்கி. அப்படிதான் சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தார்கள், பக்குவப்படுத்தப்பட்டிருந்தார்கள், கொடுத்துட்டாங்க. அந்த 2 பெண் பிள்ளைக்கு அந்த தாய் ஒவ்வொன்றை கொடுத்துட்டு ஒன்றை கையில வச்சிருக்கிறான். குழந்தைகள் பசியின் காரணமா வேகமா சாப்பிட்டான். திருப்பி தாங்கன்னு மாட்ட கேட்கிறான். 2 பாதியா பிரிச்சு கொடுக்குறான். ஆயிஷனை பாக்குறாங்க, உள்ள அப்படியே நெருகுது, உள்ள அப்படியே கலங்குது. ரசூலா கொஞ்ச நேரத்துல வாராங்க, சம்பவத்தை சொல்றாங்க. யாரை சொல்லலாம் இப்படி ஒரு காட்சி யாரை சொல்லலாம், சாப்பாடு இல்லை அதெல்லாம் சொல்லல, இந்த நிகழ்ச்சியை சொல்றாங்க. பாருங்க யாரும் இப்படி ஒரு நிகழ்ச்சி. அப்பதான் ரசூலா சொல்றாங்க, யாருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருந்து அவர்கள் பருவ வயது வருகின்ற வரை மார்க்கத்தின் விளிம்பில் வளர்த்தெடுக்கப்படுகின்றார்களோ அந்த பெற்றோருக்கு, அந்த பொறுப்புதாரிகளுக்கு சொர்க்கம் என்று சொன்னாங்க, நரகம் தடைன்னு சொன்னாங்க. அது ஒரு தனி சிறப்பு. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. யாருக்கும் கேட்டு வந்தா இருந்தா கொடுப்பாங்க, இல்லாட்டி என்னமா செய்வாங்க, இன்னொரு ஆள்கிட்ட கேட்பாங்க, உங்கள்கிட்ட இருக்குதான்னு கேட்பாங்க. இல்லாட்டி என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட மாட்டாங்க, உங்கள்கிட்ட இருக்குதான்னு கேட்பாங்க. இல்லாட்டி யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்பாங்க. இந்தாங்க நீங்க கூட்டிட்டு போங்க வீட்டுக்கு போய் சாப்பாடு கொடுங்கன்னுவாங்க, இதை நீங்க நிறைவேற்றி கொடுங்கன்னுவாங்க. அப்படி என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய தன்னையும் பக்குவப்படுத்தியிருந்தார்கள். வாழ்ந்த எல்லா சஹாபாக்கள், செல்வந்த சஹாபாக்களாக இருக்கலாம், நடுத்தரமான சஹாபாக்களாக இருக்கலாம், அடிமட்ட எல்லாம் அப்படிதான் பக்குவப்படுத்தி. ஒண்ணும் இல்லையா போவாங்க காட்டுக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, அடே எனக்கு என்ன ஒண்ணும் இல்லை தானே, நம்ம என்னத்தை ரசூலா சதக்கா செய்ய சொல்றாங்க, நம்ம சும்மா இருப்போமே அப்படிலாம் இருக்கல. காட்டுக்கு போய் விறகு வெட்டி கொண்டு வந்து அதை சந்தையில விற்று அப்படியே கொடுப்பாங்க. ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபியோட மனைவி, ரசூல் என்ன சொன்னாங்க? நான் மௌத்தா போனதுக்கு பிறகு எனது குடும்பத்தை வந்து நீண்ட கையுடைய ஒரு மௌத்தா போவாங்க. முதலாவது மனைவி மேல கையை அளந்து பார்க்கிறாங்க, பார்த்தா வித்தியாசம் விளங்கல. ரசூலுடைய மௌத்துக்கு பிறகு முதலாவது மௌத்தா போறது ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. காரணம், நிறைய சதக்கா கொடுத்தாங்க, அவங்க தொழில் செஞ்சாங்க. தோள்களை பதினிட்டு அதை காய போட்டு அதை சந்தையில விற்று அந்த வருமானத்தை என்ன செஞ்சாங்க? தான் அப்படி வைக்கல, என்ன அப்படி ஏழைக்கு வாரி வழங்கினாங்க. அப்பதான் பெண் அந்த மனைவிமாலை பேசிக்கொண்டாங்க, ரசூலா சொன்ன இதைத்தான் சொன்னாங்க, சதக்கா கொடுக்கக்கூடிய அமைப்பத்தான் ரசூலா சொன்னாங்க, நீண்ட கைன்னு சொன்னாங்கன்ற ஒரு விளக்கத்தை நாங்க பார்க்கோம். நான் என்ன சொல்ல வரேன்றால், இது அல்லாஹ் தந்த மாபெரும் அருள். அல்லாஹ் அவர் அவர்கள் தெரிவு செஞ்சிருக்கிறான். ஆகவே உயர்மட்டத்திலிருந்து நாங்கள் பார்த்தோம் அடிமட்டம் வரை அதிகமாக சதக்காக்கள் கொடுக்கக்கூடிய வாக்கியம் அல்ஹம்துலில்லாஹ். அப்படி கொடுத்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் தஆலா அருள் பாலிக்க வேண்டும். தொடர்ந்தும் என்ன செய்ய வேண்டும், இப்படியான அமல்கள்ல ஈடுபட வேண்டும் என்ற ஒரு பயிற்சியை தான் இந்த ரமலான் எங்களுக்கு அழகான முறையில எடுத்துக்காட்டி வைக்கிறது. அதே போன்று இன்னும் சில செய்திகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஆசையை வைக்க வேண்டும். நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு மறுமையில் இருக்க வேண்டும். ஏன்னா சஹாபாக்கள் அப்படிதான் ஆசைப்படுவாங்க. ஒரு சஹாபி கேட்கிறார், அப்படியே சபையில பேசிட்டு இருக்கும்போது யாரை சொல்லலாம், மறுமையில கோடான கோடி மக்கள் இருப்பாங்க, அந்த நேரத்தில் உங்களை எப்படி வந்து யாரை சொல்ல சந்திக்கிறது? நீங்க நாங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், உங்களை பேச்ச நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், உங்களோட இருக்குன்னு யாரை சொல்லலாம். சஹாபாக்கள் அப்படி ஒரு ஆசை, அப்படி ஒரு நேசம், பாசம். ரசூல் என்ன சொன்னாங்க? 3 இடம் இருக்கு. ஒன்னு ஹவுல் கௌசர், அந்த இடத்துல இருந்து பார்க்கலாம், அல்லது மக்காமு மஹமூத் சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த இடம், அல்லது சிராத்துல சொல்லக்கூடிய பாலம். 3 இடத்துல ஒரு இடத்துல பார்க்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்டா, சஹாபாக்கு ஆசை வைப்பாங்க. அப்ப இந்த 3 இடத்துல போய் ரசூலா கண்டுகொள்ளலாம், ரசூலாவோடயே இருக்கணும். ரசூலாட்ட வந்து ஒரு சஹாபி, அவர் பேர் நான் மறந்துட்டேன், நபி அவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க வந்து அடிக்கடி ஒழு செய்யறதுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. ரபியா பின் அஸ்லம் நினைக்கிறேன். அவர் கொடுக்குற நேரத்துல வந்து ரசூலா கேட்பாங்க, இவர் எனக்கு நிறைய ஹிதுமத் செய்கிறார், பணிவிடை செய்கிறார், உனக்கு என்ன வேணும் கேளுன்றாங்க. என்ன ரசூலா கேட்கிறான்டா, நிச்சயம் ரசூலா துவா கேட்டாண்டா அது கிடைக்கும். அப்ப அவர் என்ன கேட்கிறான்டா, யார சொல்லலா, நான் உங்களோட சொர்க்கத்துல சேர்ந்திருக்கேன் யார சொல்லலாம். அப்படி ஆசையை பாருங்க. ரசூலா சொல்றாங்க, நீங்க என்ன வேணும் கேளுங்கண்டு. ரசூலா துவா கேட்டா எதுவும் கிடைக்கும். அவர் ஏழை சஹாபி, வாலிபர், ஒரு வறுமையில் வாழக்கூடிய ஒரு வாலிபர், அவர் பெருச உலகத்தை எதிர்பார்க்கல. ரசூலா சொல்லிட்டாங்களே, எனக்கு இப்படி கேட்போம் அப்படி கேட்போம், ரசூலாக்கு நிறைய அடிமைகள் வராங்க, நிறைய உதவிகள் வருது, அதுல ஒரு பங்கு கேட்போம், அப்படி கேட்போம் இப்படி கேட்போம். ரசூலா முன்வந்தானே கேட்டாங்க. அவர் என்ன கேட்கிறாருண்டா, யார சொல்லலா, சொர்க்கத்துல நான் உங்களோட இருக்கணும் யார சொல்லலாம். திருப்பி ரசூல் என்ன கேட்கிறாங்கண்டா, சரி அது பரவாயில்ல, வேற என்ன வேணும் கேட்கிறாங்க. இந்த ரசூலாக்கு இவர் ஏழை ஒரு வாலிபர், வறுமை கோட்டில் இருக்கிறார், இவரை தனது வறுமையை சொல்லி ஏதாச்சும் கேட்க வாராரான்னு ரசூலா எதிர்பார்க்கிறாங்க. கேட்டாலும் கொடுப்பாங்க ரசூலா. திருப்பி அவர் என்ன சொல்றாங்க, யார சொல்லலாம், நான் உங்களோட தான் யார சொல்ல மறுமையில இருக்கணும், சொர்க்கத்தில் இருக்கணும். அப்பதான் ரசூலா சொல்றாங்க, சரி அப்படின்னா நீங்க அதிகமா என்ன செய்யுங்க, சுஜூ செய்யுங்கன்றாங்க, சரியா செய்யுங்க. அதாவது சரியான முறையில் தொழுகை தொழுவுங்க, நேரத்துக்கு பரலான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, கடமையாக்கப்பட்ட தொழுகை, நஃபிலான தொழுகை எல்லாத்தையும் தொழுது வந்தீங்க என்றால் அந்த சஜிதாக்கள் மூலமாக என்னோடு நீங்கள் இருப்பீர்கள் என்ற செய்தியை வந்து நாங்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம்னு சொன்னால் சஹாபாக்கள் தன்னை அப்படித்தான் பக்குவப்படுத்தினாங்க. நான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை வந்து மறுமைக்கு பிரயோஜனமா இருக்கணும், கபருக்கு பிரயோஜனமா இருக்கணும். ஆகவே தான் அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த ரமலானை நாங்கள் பயிற்சி எடுத்திருக்கோம்னு சொன்னால் அந்த பயிற்சி ரமலான் முடிஞ்சாலும் வரணும். அதே போல ஷவ்வாலுடைய 6 நோன்பு ரமலான் முடிந்த உடனே ஒரு மாத காலத்துக்குள்ள பிடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் சாம ரமலான சும்மா அத்பாஹு சித்தன் இன் ஷவ்வால். ரமலான நோன்பு பிடிச்சிட்டு பிறகு ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தில் யார் 6 நோன்பு பிடிக்கிறாரோ கான கசியாமி தஹரி, ஒரு வருடம் நோன்பு பிடித்த நன்மை கிடைக்கும் என்ற செய்தியை முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்துல பார்க்கிறோம். இது எங்களுக்கு கஷ்டம் அல்ல, நம்ம கஷ்டம்னு யோசிக்கிறோம். நீ யோசிச்சு பாருங்க, 30 நோம்பு பிடிச்சோமா இல்லையா? சிம்பிளா யோசிச்சு பாருங்க, 30 நோம்பு பிடிச்சி லேசா பிடிச்சோம், 6 நோம்பு எங்களுக்கு பிடிக்கலாவா?
அப்படித்தான் நாங்க யோசிக்கணும். 30 நோம்பு பிடிச்ச எனக்கு இந்த 6 நோம்பு எனக்கு பெருசா என்ன யோசிங்க. இப்ப நாங்க பிடிப்போம். இந்த நபியுடைய வழிமுறை என்று சொன்னால், நபியுடைய சுன்னா என்று சொன்னால் அதை நான் வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை நடைமுறைப்படுத்தி நபியுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும். ரசூல் எனக்கு சொல்லிட்டாங்க. ஆகவே இந்த ரமலான் முடிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ள பிடிக்கலாம் அந்த நோன்பை. பெருநா கொண்டாடி தொடர்ந்தும் இந்த 6 நோன்பை பிடிக்கலாம், தொடராக 6 நோன்பு பிடிக்கலாம். அதான் அந்த மாதத்துக்குள்ள 6 நோன்பை எப்படி சரி பிடிக்கலாம். சில பெண்கள் மாதவிடா வரக்கூடிய பெண்களா இருப்பாங்க, அவங்க பிடிக்க கிடைக்காது. அப்ப என்ன செய்யலாம்? நோன்பு முடிச்சிட்டு அவங்க மாதவிடா நின்றதுக்கு பிறகு 6 நாள் தொடர்ந்தும் பிடிக்கலாம். அல்லது சவ்வால் முடிக்கிறதுக்கு இல்ல, இன்னைக்கு 2 நோன்பு பிடிக்கிறது, அடுத்த கிழமை 2 நோன்பு பிடிக்கிறது, அடுத்த கிழமை 2 நோன்பு பிடிக்கிறது. எப்படியோ இந்த சவ்வால் 6 நோன்பு பிடிச்சி அந்த நோன்பை முடிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும். அந்த பயிற்சியை கொடுங்க. அதே போல நாங்கள் ஒரு மாசம் காலம் நோன்பு பயிற்சி எடுத்திருக்கிறோம். இந்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் நோன்பு பிடிக்கிற பக்குவத்தை கொண்டு வாங்க. ஏன் முடியாது யோசிச்சு பாருங்க. சும்மா கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோமா இல்லையா? அல்ல என்ன சொன்னா அந்த சகர்ல பறக்கத்துன்னு தான் பாருங்க. அந்த பறக்கத்தை நாங்கள் நேரே கண்டமா இல்லையா? என்ன சாப்பிட்டோம்? பெருசா ஒண்ணுமே பெருசாகவும் செஞ்சு வச்சிருந்தாலும் இவ்வளவுதான் சாப்பிடுவோம். என்ன இருந்தாலும் சாப்பிடுறோம். கொஞ்சம் தயிர், வாழைப்பழம், ஏதாவது பழங்கள், டீ, அவ்வளவுதான் முடிஞ்சு. அவ்வளவுதான். ஒரு நாள் முழுவதும் அல்ல அந்த பறக்க செஞ்சானா இல்லையா? அல்ல அப்படி ஒரு பறக்கத்தை வச்சிருக்கணும் அந்த சகர்ல. அதான் அந்த எலும்பு சும்மா எலும்புங்க எலும்புங்க. அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்கின்றான்? அதாவது தத்தஜாஃபா ஜுனூபுஹம் அனில் மலாஜி, அவர்கள் அந்த படுக்கையிலிருந்து எழும்புவார்கள். அந்த நேரத்தில் தூக்கத்திலிருந்து எழும்பி இந்த விழாபுரத்தை ஒதுக்கி விடுவார்கள் வணங்குவதற்காக வேண்டி சொல்லி நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த நேரம் பரக்கத் செய்யப்பட்ட நேரம். அப்ப அந்த நேரத்தை சாப்பிடும் போது அதிலே அந்த பரக்கத் செய்யறான் பாருங்க. அப்ப நீங்க ஒரு உறுதி பிரமாணம் உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் கடந்த காலம் ஒரு மாதிரியா போனது போகட்டும், வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் நோன்பு பிடிப்பேன், ஒவ்வொரு வியாழக்கிழமை நோன்பு பிடிப்பேன். எனக்கு ரமலான்ல ஒரு மாத காலம் நோன்பு பிடிச்சி நான் பிரயாணம் போனா இல்லையா, வேறு தொழிலுக்கு போனா இல்லையா, எல்லாம் செஞ்சனா இல்லையா, தொடர்ந்து ஒரு மாசம் எனக்கு பிடிக்கிறதுன்னு சொன்னா கிழமைக்கு இந்த 2 நாள் ஏன் நோன்பு பிடிக்க முடியாது? எனக்கு முடியும் முடியும் என்ற ஒரு உள்ளத்துல ஆழமான பதிவை நீங்க வச்சிருங்க. ரமலான் முடிஞ்சு 6 ரமலான் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்யுங்க? தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த சுன்னத்தான நோன்பை நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய பழக்கத்தை குடும்பத்தோடு கொண்டு வாங்க. மனைவிக்கு பயிற்சி கொடுங்க. பெண்கள் பிடிப்பாங்க நிறைய பேர். ஆண்கள் இந்த வேலைக்கு போறனால நான் வேலைக்கு போறேன், ரமலான் வேலைக்கு தான் போனோம், ரமலான் பயணம் போகத்தானே செஞ்சோம், அப்ப ஏன் எங்களுக்கு இந்த திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு நாங்கள் பிடிக்க முடியாது என்ற அடிப்படையில் அதையும் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. அதே போல அன்புக்குரியவர்கள், கடைசியாக நிறைய ஜிக்ருகள், தஸ்பீகள் ரமலான் நாங்கள் பயிற்சி எடுத்தோம். ரமலானுக்கு முன்னால் செஞ்சதை கூடுதலாக நிறைவாக தொடராக நாங்கள் கொண்டு வந்தோம். அதே போல இந்த ரமலான் முடிஞ்சாலும் நிறைய இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா. அல்லாஹ் மீது சத்தியமாக ஒவ்வொரு நாளும் நான் 70 தடவைக்கு மேலாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்று இஸ்திக்ஃபார் செய்வேன். இன்னொரு ஹதீஸ்ல 100 தடவைக்கு மேலான்னு வருது. நீங்க யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு நாளைக்கு 70 தடவை செய்யறாங்களாம், 100 தடவைக்கு மேல செய்யறாங்களாம். நாங்க எத்தனை தடவை செய்யறோம்? மிக மிக குறைவு. சரியான வழிகாட்டல் இல்லாதனால ஏதோ 5 நேரம் தொழுதோம்னு சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 முடிஞ்சு. கூட்டி கழிச்சு பார்த்தா 15 தடவை தான் வருது, அதுக்கு மேல போகுது இல்லை. ஒரு ஆள் ரெண்டு ஆள் விதிவிலக்காக இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, எந்த பாவம் செய்யாத, எந்த பாவத்தையும் நெருங்காத, எந்த பாவத்தையும் தொடாத அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 தடவைக்கு மேலா இஸ்திக்ஃபார் செஞ்சாங்கன்னா நாங்க எவ்வளவு செய்யணும்? இன்னைக்கு நாங்க பாவத்தை சுமந்துக்கிட்டு இருக்கோம். எல்லார் கையிலும் போன் இருக்கு, ஸ்மார்ட் போன் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நானாக இருக்கலாம், நீங்களா இருக்கலாம். பயான தேடி போனால் 4 நஜீஸ் வரத்தான் செய்யும். ஈமான உறுதியா இருந்தா ஈமான் பாதுகாக்கப்படும், இல்லைன்னு சொன்னா அந்த நஜீஸ் குழியில உள்ளத்தான் போவாங்க. யாரா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லார் கையிலையும் போன், ஸ்மார்ட் போன். மனைவியுடைய கையிலையும் இருக்குது, கணவனுடைய கையிலையும் இருக்குது, பிள்ளையோட எல்லாருமே இருக்குது. என்ன நடக்குது? பாவத்தை சுமந்துகிட்டு இருக்கிறோம். நீங்களே யோசிச்சு மனசாட்சி தொட்டு பாருங்க, பாவம் நிறைஞ்சிருக்கு. 100க்கு 99% வீதமான பாவம் அந்த போனுக்குள்ள இருக்குது. யாரும் தப்பிக்கல நிலைமையில இருக்குது. என்ன பரிகாரம் தேடுறோம்? என்ன இஸ்திக்ஃபார் செய்யறோம்? ரசூலா எதையும் தொடாம, எதையும் நெருங்காம, எதையும் பார்க்காம ஒரு நாளைக்கு 70 தடவைக்கு மேலான்னு சொன்னால் நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பஸ்ல போகும்போது பார்க்கிறோம், ஆபீஸ்ல இருக்கும்போது பார்க்கிறோம், சும்மா இருக்கும்போது பார்க்கிறோம், ரூம்ல இருக்கும்போது பார்க்கிறோம், ஏதேதோ பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க, எங்களை அறியாமல் பாவங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகுது. பரிகாரம் செய்யறது இல்லை. அதான் ரசூலா வழி காட்டுறாங்க. அடிக்கடி அடிக்கடி செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அது ஒரு வழிமுறை தான். என்ன செய்யுங்க? அமல்களோட அமல செய்யுங்க. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், அமலுக்குன்னு நேரத்தை ஒதுக்க முடியாது. ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்ய உட்கார்ந்தா செய்தான் பார்ப்பான், நீ 100 தடவை செய்ய போறியா? அது பெருசா காட்டுவான். ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு செஞ்சுட்டு 3 நாளை விட்டுருவான், விட வச்சிருவான். அதனால நாங்க என்ன செய்யணும்னு சொன்னால் அமல்களோட அமல நீங்க செய்யுங்க. இஸ்திக்ஃபார் சஜிதால செய்யுங்க. சஜிதால நீங்க வளமையா கொண்டு வாங்க. உங்களை அறியாம நீங்க பழக்குங்க. அப்படி ஒரு பயிற்சியை கொடுங்க. 100 தடவைக்கு மேல செய்ய முடியும். சஜிதா நாங்க என்ன கேட்கிறோம்? துவா சுபஹான ரப்பியல் அலா கேட்கிறோம். வேற வேற சின்ன சின்ன துவாக்களை ஓதுறோம். அதோடு சேர்த்து ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் நான் பாவமன்னிப்பு தேடுறேன், அல்ல அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, நான் அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறேன், அவன் பக்கத்தான் மீள வேண்டி இருக்குது சொல்லுங்க. சஜிதால ஒரு தடவை சொல்லக்கூடிய பயிற்சி கொடுங்க. முதலாவது ஒரு நாளைக்கு 17 ரக்காத் தொழுகிறோம், சரியா தொழுதால் ஃபர்லான தொழுகை சுபுல இருந்து இஷா வர 17 ரக்காயத்துக்கு 34 தடவை சரியா செய்யணும். சும்மா ஒரு விஷயத்தை நான் சொல்லித்தரேன், வழிகாட்ட சொல்லித்தாரேன். 34 தடவை சரியா செய்யணும்.
ஒரு தடவை ஒரு சையால ஒரு தடவை சொல்லி பாருங்க. இமாமோடு தொழும் போது ஒரு சின்ன இடம் தருவார், சுப்ஹானல்லாஹ் ஏதோ ஒரு 1-2 துவா ஓதலாம். இப்போ ஒவ்வொரு தடவை சொன்னாலும் பரலான தொழுகையில எங்களை அறியாம 34 தடவை சொல்லிடலாம். கூட சொல்ல முடியும், 2 தடவை சொல்ல முடியும், 3 தடவை சொல்ல முடியும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், குறைஞ்ச மட்டத்தை சொல்றேன். முன்பின் சுன்னத்துகள், பரலுடைய முன்பின் சுன்னத்துகள் நிறைய இருக்கு. அதை நாங்க டைம் எடுக்கிறோம். அது இமாம் எங்களுக்கு டைம் எடுக்க தரமாட்டாங்க, நாங்க தான் டைம் எடுக்க போறோம். அதுல கூட எடுப்போம். அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தவரை வந்து தொழுகைக்கு பிறகு துவா கேட்ட ஒரு ஹதீஸ் நீங்க பார்க்க மாட்டீங்க. தொழுகைக்கு பரலான தொழுகைக்கு பிறகு எல்லா சஜிதால தான் கேட்பாங்க. பரலான தொழுகையில் உள்ள சஜிதாக்கள், சுன்னத்தான சஜிதாக்கள் எல்லாம் சஜிதால கேட்பாங்க. அந்த பயிற்சி நாங்க கொண்டு வரணும். இப்ப சுன்னத்தை நீங்க பயன்படுத்துங்க, சஜிதாலே கேளுங்க. அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம், நெருக்கமான இடம், துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம், ஏன் நாங்க மிஸ் ஆகணும்? அப்ப அதுல ஒண்ணு நீங்க கொண்டு வாங்க. ஒரு பரலான தொழுகையில ஒரு தடவை சொன்னா அப்ப என்ன நடக்குது? 34 தடவை சரியா சரியா சிறந்தால் 34 தடவை சொல்லிடுறோம். இப்ப சுன்னத்தான தொழுகையில நிறைய ஒரு 3 தடவை 4 தடவை 5 தடவை சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அவசரம் இல்லாம நிறுத்தி அது சொல்லும் பொழுதே அது ஒரு உள ரீதியாக உள்ளத்துல படக்கூடிய அளவுக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறேன். இந்த கியாமுல்லைல் எவ்வளவு நேரம் நிக்கிறோம், அடிக்கடி எவ்வளவு சொல்லலாம் யோசிச்சு பாருங்க. இரவுல நிறைய செய்யக்கூடிய வாக்கியம். அப்ப அந்த சுன்னத்தான தொழுகையில அடிக்கடி அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அத்தூபு இலைஹி அப்படி சொல்ற நேரத்தில் அந்த சஜிதால ஒரு உயிரோட்டம் இருக்கு, உள்ளத்து ஒரு பயம், அந்த தொழுகையில ஒரு இறையச்சம் வரும். இப்படித்தான் இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ளணும். எனவே இந்த இஸ்திக்ஃபார்களை அதிகமாக சொல்லக்கூடிய பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. இரண்டாவது, தொழுகைக்குள்ள இன்னொரு இடம் இருக்குது. சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால அத்தியாயத்தெல்லாம் ஓதி துவா ஓதிட்டு சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால ஒண்ணு பரலான தொழுகைடா இமாம் சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால் நீங்க எல்லாம் ஓதிட்டீங்கன்னு சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி சொல்லிட்டே இருங்க. சுன்னத்தான தொழுகை வளமையா அமைச்சுக் கொள்ளுங்க. எல்லாம் ஓதுனாலும் சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால ஒரு 2 தடவை 3 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு சலாம் கொடுப்போம். அப்ப தொழுகையோடு நிறைய அப்ப இஸ்திக்ஃபாரோட வாழ்க்கை போகக்கூடிய அமைப்பு வரும். அப்ப நாங்க நிறைய பாவம் செஞ்சாலும் இந்த இஸ்திக்ஃபார் மூலமாக அப்படியே அந்த பாவங்களும் அழிக்கப்பட்டு கொண்டு வரும். இதை முதலாவது நீங்க என்ன செய்யுங்க, நடைமுறைப்படுத்துங்க. அதே போல நிறைய திக்ருகள் இருக்குது. சுப்ஹான அதாவது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில 100 தடவை சொல்லுவாங்க. பயிற்சியை கொண்டு வாங்க. நம்மளால நாங்க பயிற்சி எடுத்துருக்கிறோம். நிறைய திக்ருகள் தஸ்பீகள் ஆறுதலா அமைதியா இருந்தா போனோம். அல்ல எல்லாத்துலயும் பறக்க செஞ்சேன், எதுலையும் எங்களை குறை வைக்கலையா இல்லையா? ஏதாச்சும் குறை வச்சா நான் கொஞ்சம் நாங்க பல்ல இருந்து போனதுக்காக வேண்டி எங்க நஷ்டத்தை ஏற்படுத்தின லாபத்தை தான் தந்தான். அப்ப இதுதான் எங்களுக்கு லாபம்னு விளங்கிட்டு அதை காட்டி தந்துட்டான். என்ன செய்ய, காலையில கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் பிடிக்கும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஒரு 3 நிமிஷம். கடல் நுரைய அளவு பாவம் தான் மன்னிக்கப்படும், அது வேற விஷயம். அந்த வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்க. மாலையில ஒரு 3 நிமிஷம் அசர் தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி 100 தடவை 3 நிமிஷம் தான் பிடிக்கும். சொல்லி பாருங்க, டைம் வச்சு சொல்லி பாருங்க. வாழ்க்கை நடைமுறைப்படுத்துங்க. ரமலான்ல எடுத்த பயிற்சி பக்குவம் அது அப்படியே அந்த இறையச்சத்தோடு முடிஞ்ச அளவுக்கு குறையும் தான், குறைய விடாம அப்படி கூட்டி கூட்டி போகக்கூடிய பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. அதே போல ரசூல் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி ஒரு தடவை சொன்னா சொர்க்கத்தை ஒரு மரம் நட்டப்படும் சொன்னாங்க.
நிறைய சொல்லுங்க, சஜிதால சொல்லுங்க. அதே சஜிதா சொல்லக்கூடிய பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி ஒரு மூணு மூணு தடவை ஒவ்வொரு சஜிதா சொல்லுங்க சுன்னத்தான தொழுகையில. அதாவது எந்த ஒரு பைசா செலவழிக்காம, ஒரு அஞ்சம் காசு செலவழிக்காம பெரும் பெரும் சொத்துக்களையும் காணிகளையும் சொர்க்கத்துல உங்களுக்கு வாங்கி போட. இந்த உலகத்துல பணம் இருந்தா நாங்க ஆசைப்படுறோமா இல்லையா? அங்க ஒரு வீடு வாங்கி போடணும், இங்க ரெண்டு காணி எடுத்து போடணும், அந்த நான் வெளிநாட்டுல இந்த ஒரு தீவை எடுத்து போடணும், விண்வெளிக்கே போய் இடத்த வாங்கி போடணும் ஆசை வைக்கிறாங்களா இல்லையா? அதையும் தாண்டி இஸ்லாம் பேசுது. நீங்க இதை சொல்லுங்க, அல்லாஹ் சொர்க்கத்துல உங்களுக்கு தோட்டத்தை தருவான். சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி ஒரு தடவை சொன்னா ஒரு மரம் நட்டப்படும். விரும்பிய தோட்டங்களை தோப்புகள் உருவாக்கணும், மாந்தோப்புகள் உருவாக்கணுமா உருவாக்கிட்டே போங்க. தென்னந்தோப்புகள் உருவாக்கணுமா உருவாக்குங்க. என்னென்ன தோப்புகள் வேணும் உங்களுக்கு நடைமுறைப்படுத்துங்க. ரசூலுல்லாஹ் நிறைய அமைப்புகள் மூலியமாட்ட கேளுங்க. இந்த உலகத்துல செய்யக்கூடிய அமலுக்கு சொர்க்கத்துல காணிகளும் இடங்களும் வீடுகளும் கிடைக்கக்கூடிய அமல் எது என்று கேட்டு படிச்சுக்கொள்ளுங்க. படிச்சு அதை நடைமுறைப்படுத்துங்க. நீங்க ஆசை வைங்க, நான் உலகத்துல இருந்துகிட்டே எத்தனையோ பில்டிங் வாங்கி போட்டுட்டு இருக்கிறேன் சொர்க்கத்துல, உலகத்துல வாழ்ந்துகிட்டு பெரும் பெரும் தோட்டங்களையும் துறவுகளையும் உருவாக்கிட்டு இருக்கிறேன். சந்தோஷம், அந்த சந்தோஷம் என்ன செய்யும் சொன்னா பாவத்துக்கு தடையாக வரும். அமலை ஒரு உற்சாகப்படுத்தி ஆர்வத்தை சரியான முறையில் கொண்டு போகக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே போல சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம், நாவுக்கு இலகுவானது, ரஹ்மானுக்கு விருப்பமானது, மீசான்னு சொல்லக்கூடிய தராசுல பாரமா இருக்குன்னு சொன்னாங்க. அடிக்கடி அடிக்கடி சொல்லுங்க. அதே போல ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் போதுமானவன், அவன் என்னை பாதுகாப்பான். அடிக்கடி சொல்லக்கூடிய பழக்கத்தை அமைத்துக் கொள்ளுங்க. அதே போல குறிப்பாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதே சஜிதா அடிக்கடி சொல்லுங்க. இது ஒரு இஸ்திக்ஃபார். நெருக்கடியான நேரம், பயங்கரமான நேரத்திலிருந்து அல்லாஹ் அப்படியே ஒரு அடியானை வெளியாக்கக்கூடிய அந்த திக்ர் தஸ்பீஹ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுன்னு சொன்னார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் என்ன சொன்னான்? ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். அவர் மட்டும் தஸ்பீஹ் செய்யாமல் இருந்திருந்தால், யாரை பார்த்து பேசுறான்? ஒரு நபியை பார்த்து பேசுறான். அவர் மட்டும் மீன் வயிற்றிலிருந்து தஸ்பீஹ் செய்யாமல் இருந்திருந்தால் லலபிஸ பி பதனிஹி இலா யௌமி யுபஅஸூன், மறுமை நாள் வரை மீன் வயிற்றிலே இருந்திருப்பார். வெளியே கொண்டு வந்தது எது? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அடிக்கடி சொல்லுங்க. அதையும் சையால பயன்படுத்துங்க. இருக்கிற திக்ருகள் எல்லாம் சையால சொல்லுங்க. அதெல்லாம் எங்க உயிரோட்டம் வரும், மறக்காம இருக்கும். அடிக்கடி சொல்லுங்க. போற நேரம் வார நேரம் இப்படி திக்ருகளோடு தஸ்பீஹோடு என்ன செய்யுங்க. இந்த ரமலான்ல எடுத்த பயிற்சி என்ன செய்யணும்? ரமலான் முடிந்தாலும் என் குடும்பத்தோடு அமல் செஞ்சு கூ அன்புசக்கும் அகலிக்கும் நாரா, என்னையும் எனது குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்லக்கூடிய அமைப்புல என்னை அமைத்துக் கொள்வேன். என்னென்ன திக்ருகள், என்னென்ன தஸ்பீகள், என்னென்ன செலவாத்துகளை நான் பயிற்சி எடுத்தேனோ தொடர்ந்து அதை நான் நடைமுறைப்படுத்துவேன். இரவு தொழுகைக்கு நான் அது முக்கியத்துவம் கொடுப்பேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் சுன்னத்தான நோன்புகளை நான் சரியான நடைமுறைப்படுத்துவேன். ஏனைய நல்லறங்களையும் எனது பக்குவங்களை சரியான முறை அமைத்துக் கொள்வேன் என்ற அடிப்படையில உறுதியோடு இந்த ரமலானை விட்டு வெளியாகக்கூடிய ஒரு பாக்கியத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்படி எனக்கு தாயால் நீங்க சரியான துஆ கேளுங்க. யா அல்லாஹ், என்னை ஒரு உண்மையாளனாக என்னை ஆக்கியா அல்லாஹ், என்னை ஒரு சதக்கா செய்யக்கூடிய ஆக்கியா அல்லாஹ், என்னை இப்படி இப்படி அமல செய்யக்கூடிய ஆக்கியா சரியான கேளுங்க, கேட்டு கேட்டு நடைமுறைப்படுத்துங்கள். எனவே எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இறைச்சி வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.